ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இனி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா பெண்களுக்கு ஏற்படுகின்ற ஒயிட் டிஸ்சார்ஜ் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வந்து ஜூஸ் வந்து அரைக்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்துட்டு வெள்ளை பூசணி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பவுல் அளவுக்கு வந்து எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா கீழா நெல்லி வந்து ஒரு கைப்பிடி அளவு வந்து எடுத்திருக்கேன். கீழா நெல்லி பார்த்தீங்கன்னாக்கா எப்படி இருக்குன்னாக்கா அந்த செடியில் வந்து கீழ் நோக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா நெல்லி வந்து மெல்லி மாதிரி சின்ன சைஸில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ரவுண்ட்ஸ் அளவில் பால் வந்து இருக்கும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கீழா நெல்லி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நான் வந்து காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்கும் அப்படின்றது நல்லா பாருங்கள். கீழ் நோக்கி பார்த்தீங்கன்னாக்கா குட்டியாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பவுல்ஸ் மாதிரி வந்து குட்டி குட்டியாக விதை வந்து இருக்கும். இதுக்கு பேர் தான் கீழா நெல்லி. அப்படி கீழ் நோக்கி வளர்றதுனால கீழா நெல்லி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கைப்பிடி அளவு வந்து நம்ம எடுத்துக்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா மஞ்சள் கரிசலாங்கண்ணி வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா வல்லாரை வல்லாரை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து நம்ம எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா தயிர் தயிர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்து மூணு டேபிள் ஸ்பூன் வந்து எடுத்து வச்சுருக்கேன், கெட்டியான தயிர். ஸோ மோர் வந்து சேர்க்கணும். நான் ரொம்ப குளிர்ச்சியான ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னாக்கா தயிர் வந்து மூணு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். மோர் வேணும் அப்படின்னாக்கா நீங்கள் மோர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கால் டம்ளர் வந்து எடுத்துக்கோங்க. அதே மாதிரி சோத்துக்கத்தாழை பார்த்தீங்கன்னாக்கா நல்லா வந்துட்டு வாஷ் பண்ணிவிட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆறு ஏழு தடவை வாஷ் பண்ணிவிட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு அவங்க அவங்களோட கை அளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா சோத்து கத்தாழை வந்து எடுத்துக்கணும். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆறு ஏழு தடவை வந்து வாஷ் பண்ணிக்கணும். அந்த ஜெல்லியே பார்த்தீங்கன்னா இருக்கவே கூடாது. அதே மாதிரி ஒரு கப் அளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா பனக்கற்கண்டு வந்து சேர்த்துக்கிறேன், ஒரிஜினல் பனக்கற்கண்டு. இது எல்லாமே சேர்த்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். ஸோ பார்த்தீங்கன்னாக்கா நான் அரைச்சிட்டேன். இது ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னாக்கா கோல்டு. ஸோ வந்து மதிய டைமில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த இது எடுத்துக்கும் போதே பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்துட்டு லிங்க முத்ரான்னு சொல்கிற அந்த முத்ரா வந்து பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னாக்கா கோல்டு வந்து அஃபெக்ட் ஆகாது. லிங்க முத்ரா எப்படி பண்ணலாம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா பொசிஷன் வந்து கரெக்டாக வச்சு பண்ணணும். ஸோ நம்ம இன்னொரு சேனலில் பார்த்தீங்கன்னாக்கா முத்ரைஸ் பற்றியும் அதனுடைய பெனிஃபிட்ஸ் பற்றியும் வந்து நம்ம பார்க்க போகிறோம். நம்ம கைவிரலில் வந்து வச்சுட்டு நம்ம பஞ்சபூதங்களையும் கொண்டு நம்ம உடலில் நம்மளை நம்மளே சரி பண்ணிக்கிறது தான் முத்ராஸு. ஸோ என்னோட இன்னொரு சேனல்ஸ் லிங்க் வந்து நான் கண்டிப்பாக அனுப்புகிறேன். அதை அந்த சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் வந்து கொஞ்சம் கண்டிப்பாக கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.